கடமையை செய். பிறப்பும் இழப்பும் வாழ்வின் ஓர் அங்கம். ஒருவர் தனது வாழ்நாளில் பல பிறப்புகளையும் இழப்புகளையும் சந்திக்கத்தான் வேண்டியுள்ளது. ஒவ்வொரு பிறப்பும் ஒரு மனிதனுக்கு தனி ஒரு பொறுப்பை கொடுக்கிறது. அந்த பொறுப்பை எதிர்பார்த்திருப்பின் அது நலம். எதிர்ச்சியாக அமைந்தால் அதுவும் நலம். அதிர்ச்சியாய் வந்தால் அது வலி. இழப்பும் அப்படியே. இங்கே பிறப்பு இழப்பு என்பது உயிரை பற்றியதல்ல, ஒருவர் வாழ்வில் விளையும் வினைகளை பற்றியது. செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பதில் வினை இருக்கத்தான் செய்கிறது. எல்லா நேரமும் அந்த பலன் எதிர்பார்த்தது போல அமைகிறதா என்று கேட்டால் ஆம் என்பதே உண்மையான பதில். நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதுவே நமக்கு அமைகிறது. இதை கேட்ட பின் அப்படியா, எனக்கு அப்படி இல்லையே என்று தோன்றுகிறதா? எண்ணம் போல் வாழ்க்கை என்ற மொழியை அடிப்படையாக வைத்து அதே கேள்வியை மீண்டும் கேட்டு பாருங்கள், அப்படித்தான் என்பது புரியும். இங்கே சிக்கல் என்னவென்றால், நான் இது நடக்க வேண்டும் என்றல்லவா நினைத்தேன் என்ற மொழியை விட நான் இதையல்லவா நடக்கக்கூடாது என்று நினைத்தேன் என்ற மொழியே அதிகம் சொல்லப்படுகிறது. இறுதியில் நான் பயந்தாற் போலவே ஆகிவிட்டது என்று சொல்வதே இங்கு வழக்கம். வேண்டுவன விட்டு வேண்டாவனை நினைப்பானேன்? இதுவும் புதிய கேள்வி அல்ல என்பது ஊரறியும். எல்லாத்துக்கும் இந்த மனம்தான் காரணம். மூளை சரியாக இருக்கிறான், இந்த மனம்தான் சொல் பேச்சு கேட்பதில்லை என்று புலப்படாத ஒன்றை பலியாக்கி குறுகிய காலம் மட்டும் பொய் சமாதானம் அடைகிறோம். உண்மையில் மூளைக்குத்தான் ஒன்றும் தெரியாது. அந்த கதிரவனை விட பல்லாயிரம் மடங்கு பிரகாசமான ஒளி பொருந்திய மனமே அத்தனையையும் அறிவான். இதுவே உண்மை. அவன் ஒரு தெளிவான குழந்தை. சரியான கேள்விக்கு மட்டுமே சரியான பதில்கள் கொடுக்கும் பழக்கமுடையவன். மாற்றி கேட்ட பின் சிரித்தபடியே மாற்றி கொடுத்துவிட்டு கேட்டது இதுதானே என்று நையாண்டியும் செய்வான். என் வாழ்வில் எனக்கு ஏன் இத்தனை தொல்லைகள் என்று மனதிடம் கேட்டால் தொல்லைகளுக்கான காரணங்களை தேடிப்பிடித்து மனம் மூளைக்கு தந்தி கொடுப்பான். மூளை என்ன செய்வான்? என் எஜமானர் தொல்லைகளை தேடுகிறார் போல என்று புரிந்து கொண்டு எதுவெல்லாம் தொல்லைகளோ, தொல்லைகள் என்று நீங்கள் எதையெல்லாம் உணர்கிறீர்களோ அவைகளை மேலும் மேலும் கண்களில் படும்படி செய்வான். மேலும் மேலும் நீங்கள் அதை உணரும்படி மனதிற்கு தந்தி கொடுப்பான். மூளையின் வேலை வெறும் தபால்காரனாக இருப்பது மட்டுமே.
இங்கு மனமும் சரியே, மூளையும் சரியே. பிறகு சிக்கல் எங்கே? சிந்தனைகளிலே. என் வாழ்வில் எனக்கு ஏன் இத்தனை அன்பான உறவுகள் என்று எப்போதாவது கேட்டதுண்டா? கேட்டு பாருங்கள். ஏன் இத்தனை வசதிகள்? ஏன் இத்தனை இலகுவான வாழ்க்கை எனக்கு? ஏன் இந்த மேன்மையான ஆரோக்கியம்? ஏன் இந்த வருமானம்? ஏன் இத்தனை சுகங்கள் என்னை சுற்றி எனக்காக? சில முறை கேட்டுத்தான் பாருங்களேன். விடை கிடைக்கும் வரை தொடர்ந்து கேளுங்கள். மனம் பதில் தேடி மூளைக்கு கொடுப்பான். மூளை உங்கள் ஆசைகளின் வழியில் உங்களை நடக்கச் செய்து உங்கள் உண்மையான ஆசைகளை அடைய வழி காண்பிப்பான். பின்பு கடமையை செய். கேள்விகள் பலவிருக்க வேண்டியது கேள், வேண்டாவன சிலவிருக்க சரியாக கேள். எண்ணமே செயலென்றால் எண்ணிய பின் செய், செயலே இன்பமென்றால் நல்லவையே செய். மூளைக்கும் மனதிற்கும் உறவொன்று உண்டு, கேட்டது கொடுப்பதன்றி வேறொன்று அன்று. கேள்விகள் பலவிருக்க வேண்டியது கேள், மனமிங்கு மேன்மை பெற உயர்வானது கேள். கேட்டால் மட்டுமிங்கு போதுமா என்றால் இல்லை என்பதே போதுமான பதில். உணர்தல் இல்லையில் உயிருமில்லை, சிந்தனையில் நல்லொழுக்கமில்லையில் இங்கு எதுவுமே இல்லை. கேள்விகள் பலவிருக்க வேண்டியது கேள், வேண்டாவன சிலவிருக்க சரியாக கேள். வள்ளுவன் வாக்கு. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. விளக்கம்: வேறு எத்தகைய உறுதி உடையவராக இருந்தாலும் செய்யும் தொழிலில் உறுதியில்லாதவரை உலகம் விரும்பி போற்றாது.